அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நாம் பார்க்க போகிறது மார்ச் மாதம் 27ஆம் தேதிக்கு பிறகு நிகழக்கூடிய கிரக மாற்றத்தின் காரணமாக மீன ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க போகிறோம். பொதுவாகவே இந்த மார்ச் மாதம் அப்படிங்கிறது ரொம்ப கூடுதல் சிறப்புக்குரியது அப்படின்னு சொல்லலாம். முக்கியமான கிரகங்களினுடைய மாற்றங்கள் இந்த காலத்தில் ஏற்படுதுங்க. அதாவது பார்த்தோம் அப்படின்னா சூரிய பகவானினுடைய மாற்றம் நிகழ்ந்திருக்கு. அதை தொடர்ந்து பார்த்தோம் அப்படின்னா மார்ச் மாதம் 29ஆம் தேதி சூரிய கிரகணம், அமாவாசை, சனி பகவான் மற்றும் ராகுடைய சேர்க்கை, சனி பகவான் மற்றும் சூரியனுடைய சேர்க்கை, அது மட்டும் இல்லாமல் முக்கிய கிரகங்களினுடைய கூட்டணி, இந்த மாதிரியான பல விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் நடைபெறுது. இதெல்லாம் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்குமே மிகப்பெரிய அளவில் தாக்கத்தை ஏற்படுத்தும். ஒரு சில ராசிக்காரர்களுக்கு அது நன்மையை தரலாம், ஒரு சில ராசிக்காரர்களுக்கு அது தீமையை ஏற்படுத்தும். ஏன்னா கிரக அமைப்பு அப்படிங்கிறது பலன்களை கணிக்க ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. ஒவ்வொரு கிரகங்களும் ஒவ்வொரு பலன்களை ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கு தரும். அது நன்மையாகவும் இருக்கலாம், தீமையாகவும் இருக்கலாம். ஒரு ராசிக்கு நன்மை தரக்கூடிய கிரகம் இன்னொரு ராசிக்கு தீமையை ஏற்படுத்தும். இந்த மாதிரியான மாற்றங்கள் அப்படிங்கிறது 12 ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே எழுது. அந்த வகையில பார்த்தோம் அப்படின்னா மீன ராசியில பிறந்தவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது, எந்த கிரகம் என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க போகிறது, உங்களுக்கு நன்மையாக இருக்குமா தீமையாக இருக்குமா, இந்த கிரக மாற்றம், இந்த கூட்டணி சேர்க்கை, இதெல்லாம் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகிறது அப்படிங்கிறத பத்தின முழு தகவலை நீங்க தெரிஞ்சுக்க வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மீனராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலம் அப்படிங்கிறது பல வகைகளில் நன்மையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். அதே சமயம் இந்த நேரம் கிரக மாற்றத்தின் காரணமாக சில ராசிக்காரர்களுக்கு ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்தாலும் தங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு சிக்கல்கள் வந்தாலும் அது உங்களுக்கு சாதகமாக இருக்கவே அதிகபட்சமாக வாய்ப்புகள் இருக்குது. உத்தியோகஸ்தர்களுக்கு அலுவலக நிமித்தமாக வெளியூருக்கு சென்று வரக்கூடிய சூழ்நிலை இருக்கும். அதனை நீங்கள் வெற்றியுடனும் முடிச்சிடுவீங்க. வியாபாரிகளுக்கு வியாபாரத்தில் தாங்கள் தொழிலில் இருக்கக்கூடிய சூட்சமங்களை உணர்வாங்க. குடும்ப தலைவிகள் தங்களினுடைய பிள்ளைகளுக்காக கூடுதல் நேரம் ஒதுக்குவது நல்லது. கணவன் மனைவி இருவருக்குமே வாக்குவாதம் உண்டாகலாம். விட்டு கொடுப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. திருமணமான புதுமண தம்பதியருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கப்பெறுவீங்க. கலைஞர்களுக்கு உடலை கட்டுக்குள்ள கொண்டு வர வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. அதே சமயம் இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் பல்வேறு வகைகளில் நன்மைகள் ஏற்படலாம். அதே சமயம் உங்களுக்கு இந்த நேரத்தில் உங்களுடைய உடலை வந்து நீங்கள் கட்டுக்குள்ளே கொண்டு வர வேண்டியது அவசியமான ஒன்று. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் வெளிநாட்டுக்கு சென்று படிக்க வேண்டும் அப்படிங்கிற எண்ணம் வந்து இந்த நேரத்தில் பிறக்கும். ஒரு சிலருக்கு நீரிழிவு நோய்கள், சர்க்கரையை குறைத்து கொள்வது ரொம்ப நல்லது. இனிப்பு பதார்த்தங்களையும் இந்த காலகட்டத்தில் தவிர்த்து கொள்ளுங்க. இதை நீங்கள் சாப்பிடும்போது உங்களுக்கு தேவையில்லாத உடல் ஆரோக்கிய பிரச்சனை வரலாம். அதனால் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. இது கிரக மாற்றத்தின் வாயிலாக உங்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு நிலை அப்படின்னு தான் சொல்லணும். அதே சமயம் மற்றொரு புறம் பார்த்தோம் அப்படின்னா
கணவன் மனைவிக்கு இடையே வீண் வாக்குவாதங்களும் ஏற்படலாம். பிள்ளைகள் நலன்ல சற்று அக்கறையாக இருப்பது அவசியமாகிறது. உடல் களைப்பும் சோர்வும் உண்டாக செய்யும். அதனால கொஞ்சம் கவனமாகவும் இருப்பது நல்லது. பெண்களை பொறுத்த வரைக்கும் எந்த காரியத்துல ஈடுபடும் போதும் யோசித்து செயல்படுவது அவசியமாகிறது. வீண் அலைச்சலும் ஏற்படலாம், செலவுகளும் அதிகரிக்கலாம். கலைத்துறையினருக்கு பிரச்சனை குறையுங்க. நீங்க பேசி எடுக்கக்கூடிய முடிவுகள் நன்மையை தரும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்தவர்களுக்காக எந்த பொறுப்பையும் ஏற்காம இருக்கிறது நல்லது. வழக்கத்தை விட கூடுதலாக நீங்க உழைக்க வேண்டியும் இருக்கும். பொருள் வரத்து அதிகரிக்கும். பயணங்கள் செல்லவும் நேரிடலாம். அரசியல் துறையினருக்கு வீண் அலைச்சல், காரிய தாமதம் போன்றவையும் உருவாகலாம். புதிய முயற்சிகளை தள்ளி போடுறதும் ரொம்ப ரொம்ப நல்லது. காரிய அனுகூலங்கள் ஏற்படும். உணர்ச்சிகரமாக பேசி மற்றவர்களை கவருவீங்க. எல்லாவற்றிலையுமே எதிர்பார்த்த நன்மைகள் உண்டாக பெறலாம். பணவரத்து அதிகரிக்கும். மாணவர்களுக்கு விளையாட்டுல ஆர்வமும் உண்டாக பெறும். பாடங்களை கவனமாக படிப்பது முன்னேற்றத்திற்கு உதவுங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உத்தியோகத்துல இருக்கிறவங்க மேலதிகாரிகளுடன் அனுசரித்து செல்வது நன்மையை தரும். புதிய வேலை தேடுபவர்களுக்கு அலைச்சல் இருக்கத்தான் செய்யும். குடும்பத்துல அமைதி காணப்படும். கணவன் மனைவிக்கு இடையே சகஜ நிலை இருக்குங்க. பிள்ளைகள் கல்வி தொடர்பான விஷயங்கள்ல கூடுதல் கவனம் செலுத்துவது ரொம்ப ரொம்ப நல்லது. உறவினர்களினுடைய வருகையும் இருக்கப்பெறலாம். உங்களுடைய ஆலோசனையை கேட்டு சிலரும் வரலாம். உங்களது செயல்கள் மூலமாக மதிப்பும் அதிகரிக்கும். பணவரத்து திருப்தி தர வகையில இருக்கும். வீண் அலைச்சலை தவிர்ப்பது நல்லது. காரிய தடைகள் நீங்க பெறும். எல்லா வகைகள்லையுமே நற்பலனே உருவாகும். புண்ணிய காரியங்கள்ல ஈடுபடுவீங்க. அதே மாதிரி ஆன்மீக எண்ணங்கள் அதிகரிக்கும். உங்களது செயல்கள் மூலமாக புகழும் கிடைக்கப்பெறுவீங்க. எதிர்பாராம நடக்கும் திருப்பங்களால் சாதகமான பலன்கள் கிடைக்கப்பெறுவீங்க. உல்லாச பயணங்களும் செல்ல நேரிடலாம். அதே மாதிரி இந்த காலம் அப்படிங்கிறது சில விஷயங்கள்ல கொஞ்சம் எதிர்மறையான தாக்கத்தையும் ஏற்படுத்தும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருப்பதும் அவசியமாகிறது. அதே போல கடினமான வேலைகளை இக்காலகட்டத்தில் அதிக அளவில் செய்ய வேண்டியதாகவும் இருக்கப்பெறலாம். தங்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் துவக்கத்தில் இருந்தே பார்த்தீங்க அப்படின்னா கிரகங்களினுடைய அமைப்பின் காரணமாக அடுத்து வரக்கூடிய 28 நாட்களும் உங்களுடைய நெருக்கடியான நிலையும் முன்னேற்றத்தில் இருந்து வந்த தடைகளும் காணாமல் போக வாய்ப்புகளும் இருக்கு. பொருளாதார நெருக்கடி மறைந்து கையில பணம் தாராளமாக புழங்கவும் துவங்கலாம். அதே சமயம் திருமண பேச்சுவார்த்தைகள்ல இருந்து வந்த தடைகள் நீங்கி இந்த காலகட்டத்திலேயே திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்பும் பலருக்கும் அமையப்பெறுகிறது. உத்தியோகத்துல இருப்பவர்களுக்கு இது ஒரு அற்புதமான காலகட்டமாகவே இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம்.
தேவையில்லாத கோபத்தை கட்டுப்படுத்த பாருங்க. அதே மாதிரி பொருளாதார ரீதியாக கொஞ்சம் உஷாராகவும் இருக்க வேண்டியது அவசியமாகிறது. கணவன் மனைவிக்கிடையே சிறு சிறு சண்டை சச்சரவுகள் ஏற்பட்டாலும் அவை சமாதானம் அடைந்து சந்தோஷமாக வாழ்வதற்கான வாய்ப்பும் இருக்கப்பெறுகிறது. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கவும் வாய்ப்புகள் இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி வேலை சுமை பணியிடத்துல உத்தியோகத்துல சற்று கூடுதலாகவே இருக்கப்பெறுங்க. உழைப்பிற்கு ஏற்ற உயர்வு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். விரும்பிய சலுகைகளை பெற விருப்பப்பட்டு நீங்க உழைக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படலாம். தொழிலை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த லாபம் கிடைக்க கடின உழைப்பு, விடாமுயற்சியுடன் சிந்தித்து செயல்பட வேண்டியதும் அதிகமாக உழைக்க வேண்டியதும் முக்கியமான ஒன்று. இந்த நேரத்தில் பார்த்தோம் அப்படின்னா நீங்கள் எந்த அளவுக்கு உழைக்கிறீர்களோ, எந்த அளவுக்கு விடாமுயற்சியுடன் ஒரு செயலை செய்து கொண்டிருக்கிறீர்களோ அதற்கு நிகரான பலன்கள் தான் உங்களுக்கு கிடைக்கப்பெறும் அப்படின்னு சொல்லலாம். அதிலும் உத்தியோகம் ரீதியாகவும் சரி, உங்களுடைய சொந்த தொழில் வியாபாரமாகட்டும், இரண்டிலையும் சரி உங்களுக்கு ஒரே பலன் தான் கிடைக்கப்பெறும். அதனால் கொஞ்சம் விடாமுயற்சியுடன் திட்டமிட்டு நன்கு கடினமான உழைப்பை வெளிப்படுத்த பாருங்க. அப்பதான் நீங்க எதிர்பார்த்த பலன்கள் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்கப்படுகிறது. அதே மாதிரி மன தைரியத்துடன் செயலாற்ற வேண்டியது அவசியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும். அதே போல ஒரு புறம் பார்த்தோம் அப்படின்னா பொருளாதாரத்துல எதிர்பார்த்த அளவுக்கு பணவரவு ஒரு சிலருக்கு ஏற்பட்டாலும் அதை விட அதிகமாகவே செலவுகள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை உண்டாகும். அப்படிங்கிறதுனால செலவுகள் விஷயத்துல கட்டுப்பாடு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. கணவன் மனைவிக்கு இடையே சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் ஏற்படத்தான் செய்யும். உடல் நலத்துல சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்பட்டு மருத்துவ செலவுகளும் உண்டாவதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. அப்படிங்கிறதுனால கொஞ்சம் ஆரோக்கிய விஷயத்திலையும் கவனமாக இருக்க பாருங்க. எந்த செயலை செய்வதாக இருந்தாலும் தீர ஆலோசித்து செய்ய வேண்டியது நன்மையை தரும் அப்படின்னு கூட சொல்லலாம். யாரிடமும் எந்த பொறுப்புகளையும் நம்பி ஒப்படைக்காம நீங்களே செய்வதன் மூலமாக பிரச்சனைகள்ல இருந்து தப்பித்து கொள்ளலாம்.
அதே போல் தொழிலை விரிவுபடுத்தக்கூடிய வேலைகள் இல்லை புது முயற்சிகள் இவை அனைத்தையும் சிறிது காலத்திற்கு தள்ளி வைப்பது ரொம்ப ரொம்ப நன்மையை தரும் அப்படின்னு சொல்லலாம். இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் நம்பிக்கையுடன் இருக்க வேண்டியது முக்கியமான ஒன்று. எது நடந்தாலும் அது நம்மளுடைய நன்மைக்காக அப்படின்னு எடுத்துக்கொள்ளுங்க. அது நன்மையாக இருந்தாலும் தீமையாக இருந்தாலும், நீங்கள் நினைத்தது நடந்தாலும் நடக்கலை அப்படின்னாலும், உங்கள் வாழ்க்கையில் இந்த காலகட்டத்தில் எது நடந்தாலும் அது தங்களுடைய நன்மைக்காகவே இருக்கும் அப்படிங்கிறத நம்பி நீங்கள் ஒரு செயலை செய்ய பாருங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் ஒரு சிலருக்கு பார்த்தோம் அப்படின்னா கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை உண்டாகும். இது தவிர்க்க முடியாத ஒன்றாகவும் இருக்கலாம். இருப்பினும் அதிக வட்டிக்கு கடன் வாங்குவதை முற்றிலுமாக தவிர்த்து கொள்ளுங்க. தேவைக்கு ஏற்ப கடன் வாங்குவது நல்லது. அதே போல் கணவன் மனைவிக்கு இடையில பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதுனால ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து அனுசரித்து செல்வதன் மூலமாக உங்களுடைய உறவுகளை நீங்கள் பலப்படுத்தி கொள்ள முடியும்.